என் படகு வெறுமையானதா? Praise Lord. சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை, ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். லூக்கா எழுதிய நற்செய்தி 5வது அதிகாரம் 5வது இறைவார்த்தை. ஒரு நாள் இயேசு பேதுருவின் படகில் ஏறி வலை கிழியத்தக்கதான மீன்கள் அகப்படச் செய்து ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தியதை இங்கு நாம் காண்கிறோம். இந்த சம்பவம் இயேசு தம் முதல் சீடரை அழைத்த சம்பவம் என்று காணப்பட்டாலும் நமது வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை உள்ளடக்கியதாக காணப்படுகின்றது. ஆம், இயேசு தேர்ந்தெடுத்த படகு சீமோன் பேதுருவின் படகு. அந்த படகு வெறுமையான படகாக இருந்தது. அதே போல்தான் நமது வாழ்க்கையும் வெறுமையான படகு போல காணப்படலாம். மனதிலும் ஆவியிலும் வெறுமை, வீட்டில் வெறுமை, தொழிலில் வெறுமை, சுகத்தில் வெறுமை என சந்தோஷமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். சீமோனின் வெறுமையான படகை அபரிமிதமான மீன்களால் நிரப்பிய நம் ஆண்டவர் நம் வாழ்க்கையையும் அபரிமிதமான நன்மைகளால் நிரப்ப வல்லவராய் இருக்கின்றார். ஆனால் இந்த அற்புதத்தை காண சீமோன் பேதுரு சில காரியங்களை செய்தார். அதே காரியங்களை நாமும் மேற்கொள்ளும் பொழுது நமது வெறுமையான வாழ்க்கை படகும் நன்மைகளினால் நிரம்பும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அவை என்ன? முதலாவதாக, வெறுமையை பேதுரு ஒப்புக்கொண்டார். ஆம், சீமோன் சிறு வயதிலிருந்தே மீன்பிடி தொழிலை செய்து வந்தவர். மீன்பிடி தொழிலில் கை தேர்ந்தவர். எந்த இடத்தில் எந்த நேரத்தில் மீன் பிடிக்க முடியும் என நன்கு அறிந்தவர். அவ்வளவு தொழில் அறிவு தெரிந்தவராய் இருந்தாலும், ஐயரே, ராத்திரி முழுவதும் பாடுபட்டும் ஒரு மீனும் அகப்படவில்லை என தமது இயலாமையை ஒப்புக்கொண்டதை நாம் இங்கு பார்க்கிறோம். இது எதை குறிக்கிறது? தாழ்மையை. அன்னை மரியாளை போல இவரது தாழ்ச்சியும் ஒரு பெரிய அற்புதம் நிகழ வழிவகுத்தது. நம்மில் இந்த தாழ்ச்சி காணப்படுகின்றதா? அன்பானவர்களே, நம் படிப்பு, திறமை, பதவி, பணம், செல்வாக்கு போன்றவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிறரை தாழ்வாக நினைக்கின்றோமா? அப்படி இருந்தால் இன்றே அவற்றை நம்மிடமிருந்து அகற்றி விடுவோம். ஏனென்றால் பெருமையுள்ளவர்களுக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என 1 பேதுரு 5:5 வாசிக்கின்றோம். இரண்டாவதாக, அவர் ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். ஆகிலும் உமது வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று சொல்வது அவரது கீழ்ப்படிதலையும் அவர் வார்த்தைகளின் மேல் வைத்த விசுவாசத்தையும் காட்டுகிறது. ஆம் அன்பானவர்களே, நமது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உரிய தீர்வுக்கான வார்த்தைகள் விவிலியத்தில் கொடுக்கப்பட்டுள்ளதே. அவற்றை நமக்கே உரியதென பிடித்து கொண்டு விசுவாசத்துடன் அதை திரும்ப திரும்ப நம் நாவினால் சொல்லி வெற்றி பெறலாமே. என் சொல்லுக்கு அஞ்சுபவரையே நான் கண்ணோக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுவதை நாம் ஏசாயா 66:2 பார்க்கிறோம். ஆகவே சுகம் இல்லையா? இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைந்துள்ளேன் என்ற வார்த்தைகளை நம்பிக்கையுடன் சொல்லி சுகம் பெறுவோம். 1 பேதுரு 2:24. மூன்றாவதாக, ஆண்டவரின் அற்புதமான ஆழத்துக்குள் கடந்து வர ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவனாக துன்பத்தில் மட்டும் ஆண்டவரை தேடுபவராக நான் காணப்பட்டால் கரையோர கிளிஞ்சல்களைத்தான் நான் எடுக்க முடியும். ஆனால் ஆவிக்குரிய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நெருக்கமாக நான் சென்று கொண்டிருந்தால்தான் நாம் ஆழ்கடலின் முத்துக்களாகிய விண்ணக ஆசிகளை பெற்றுக்கொள்ள முடியும். நான்காவதாக நம் விசுவாசத்தை செயல்படுத்த வேண்டும். விசுவாச கண்களினால் பார்ப்பதை செய்கைகளினால் நிறைவேற்ற வேண்டும். கடலில் இருந்த மீன்களை படகுக்குள் கொண்டு வந்த இயேசு, படகுக்கு அருகில் கொண்டு வந்த இயேசுவுக்கு வெகு எளிதாக அவற்றை படகில் கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் நமது முயற்சியும் வேண்டும் என்று அவர் விரும்புவதால் தான் அவர் வலைகளை இந்த இடத்தில் போடுங்கள் என்று சொன்னார். உடனே பேதுருவும் அவ்வாறே செய்து வலை கிழியத்தக்க வகையில் மீன்களை பெற்றதை நாம் பார்க்கிறோம். கடைசியாக பேதுரு அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவின் பின் சென்றார். ஆம், மீனையெல்லாம் விற்று நல்ல சுகபோக வாழ்க்கை பேதுரு வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அதை பற்றி சிறிதும் நினைக்காமல் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவின் பின் சென்ற ஒரு நல்ல சீடராக இருந்ததால் தான் திருச்சபையின் தலைவராக உயர்த்தப்பட்டார். நமக்கு வசதி வாய்ப்புகள் பெருகி உயர்ந்த நிலையில் நாம் இருக்கும் பொழுது இயேசுவின் சீடராக சாட்சியாக வாழ்கின்றோமா? யோசிப்போம், ஜெபம் செய்வோம். போர் நாளுக்கென்று குதிரையை ஆயத்தமாக வைத்திருக்கலாம், ஆனால் வெற்றி கிடைப்பது ஆண்டவராலேயே என்ற எங்கள் அன்பு தெய்வமே, தாழ்மை உள்ளத்தோடு உம்மை அன்பு செய்ய கிருபை புரியும். ஆமென்.